தமிழகத்தில் அனைத்து நீதிமன்றங்களிலும் ஜெனரேட்டர் வசதி செய்யப்படும் என்று உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு உத்தரவாதம் அளித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சித்திரைவேல் என்பவர் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் தமிழகத்தில் மின்வெட்டு நிலவி வருவதால் மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றங்களில் பணிகள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே அனைத்து நீதிமன்றங்களிலும் ஜெனரேட்டர் அல்லது இன்வெர்டர் பொருத்தும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் எஸ் டி எஸ் மூர்த்தி ஆஜராகி வாதிட்டார். தமிழகம் முழுவதும் உள்ள முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றம் முதல் குற்றவியல் நீதிமன்றம் வரை அனைத்து நீதிமன்றங்களிலும் ஜெனரேட்டர் அல்லது இன்வெர்டர் பொருத்துவதற்கு தமிழக நிதித்துறை பத்து கோடியே எண்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்து எட்டாயிரம் ரூபாய் ஒதுக்க உள்ளதாக தெரிவித்தார். இதற்கு முதல்வர் பன்னீர்செல்வம் ஒப்புதல் அளித்ததும் அது தொடர்பாக அரசு ஆணை பிறப்பிக்கும் என்றும் இதனை அமல்படுத்த மூன்று மாதம் கால அவகாசம் வேண்டும் என்றும் கூறினார்.